வணக்கம். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். வெகு நாட்களாக எங்களுடைய யூடியூப் சேனலில் எந்த ஒரு வீடியோவும் வெகு நாட்களாக நாங்கள் போடவில்லை. ஆன்மீக சம்பந்தமாக போட்டு வந்த எங்களால் சமூக கருத்துகள் பொருந்திய ஏதாவது ஒன்று போட வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த காணொளி. எங்கள் ஆன்மீக வீடியோகளுக்கு எவ்வளவு எங்களுக்கு ஆதரவு தந்தீர்களோ இந்த காணொளிக்கும் எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்று எண்ணத்தோடு இந்த காணொளி. மதுவால் மதியிழக்கும் மானிடா, மதுவால் மதியிழக்கும் மானிடா, மது உன்னை ஆர்ப்பரிக்கும் மாமிச உண்ணி, மது உன்னை ஆர்ப்பரிக்கும் மாமிச உண்ணி. நீ விட்டுவிடலாம் என நீ நினைப்பாய், உன்னை அது விடாது. நீ விட்டுவிடலாம் என நீ நினைப்பாய், உன்னை அது விடாது. முதல் முறை சிறிது குடிப்பாய், முதல் முறை நீ சிறிது குடிப்பாய், பெரிதாய் போதை தெரியும். குடிப்பாய் குடிப்பாய், அப்பையும் உனக்கு போதை பெரிதாய் தெரியாது. வலியால் துடிப்பாய், வலியால் துடிப்பாய், மருத்துவரை அணுகினால் உங்களின் உடல் உறுப்புகள் சிறிது சிறிதாய் சிறிது சிறிதாய் அரித்து கொண்டு இருக்கிறதென்று மருத்துவர் கூறுவார். சிறிதாய் ஆசைப்பட்டு பெரிதாக உன் சொந்தங்களை இழக்கின்றாய். சிறிதாய் ஆசைப்பட்டு பெரிதாக உன் சொந்தங்களை இழக்கின்றாய். சொல்லை இழந்தாய், பொருள் இழந்தாய், இறுதியில் உன் வாழ்க்கையே இழந்தாய். சொல்லை இழந்தாய், பொருள் இழந்தாய், இறுதியில் உன் வாழ்க்கையே இழந்தாய். இருவரும் இணைவதற்கு மாலை இட்டவளை, இருவரும் இணைவதற்கு மாலை இட்டவளை, பிரிவதற்கு மாலையிட வைத்தாய், பிரிவதற்கு மாலையிட வைத்தாய். இது தான் நீ செய்த பெரிய சாதனை. பிறந்ததிலிருந்து மறைவதற்குள் நீ ஆடிய ஆட்டமெல்லாம் இந்த ஒரு புடி சாம்பலிற்குதானோ? புரிந்து நாம் நடந்தால் அனைவருக்கும் நம் பாரம் அல்ல. இருப்போம், மரமாக வளர்வோம், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக என் வாழ்க்கையை செம்மையாக பயன்படுத்துவோம். வணக்கம். இதோடு எங்களுடைய காணொலியை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம்.